அப்படிப்பட்ட ஒரு மேலாண்மை கல்லூரியில ஒரு நிகழ்வு. நான் சென்றவுடன் ஒரு பாடமாக எதையும் எடுத்து விடாமல் மாணவர்களுக்கு ஒரு சின்ன ஒர்க் ஷாப், அதுல கலந்து கொண்ட ஒரு ஐம்பது மாணவர்களுக்கும் ஒரு வெள்ளை தாளை கொடுத்தோம். போன உடனே ஒரு வெள்ளைத்தாளை கையில கொடுத்த உடனே மாணவர்கள் கொஞ்சம் தயங்குனாங்க, என்ன விஷயம்னு கேட்டாங்க. அவரிடம் நான் சொன்னேன், இந்த வெள்ளைத்தாளில் ஏ ஃபோர் சைஸ் ஒரு பக்கத்துல நீ இந்த தேசத்துல பார்க்கிற என்னெல்லாம் பிரச்சனைன்னு எழுதுறியோ, இந்தியாவில் எதெல்லாம் பிரச்சனைன்னு நினைக்கிறியோ அதெல்லாம் இதில் எழுதணும். அது சமூக பிரச்சனை, அரசியல் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, குடும்பங்கள்ல இருக்கிற பிரச்சனை, எது வந்தாலும் எழுதலாம். ஆனால் பிரச்சனை தான் எழுதணும். The negative side of India என்று நீ என்ன நினைக்கிறாயோ அதை எழுத வேண்டும் என்று சொன்னேன். ஆனால் ஒரு பக்கம் தான் எழுதணும், தேவைன்னா ரெண்டாம் பக்கம் எழுதிக்கலாம், பட் ஒரு பேப்பரில் எழுதி முடித்து விட வேண்டும். பதினைந்து நிமிடம் நேரம் கொடுத்தோம். மாணவர்கள் மிக விரைவாக எழுத ஆரம்பிச்சிட்டான் எல்லாமே. அதுல பிரச்சனை, இதுல பிரச்சனை, வரிசையா சொல்ல ஆரம்பிச்சான். எம்பிஏ படிக்கணும்னு அவசியம் இல்லை. இங்க கூட இங்க இருக்கிறவங்க கிட்ட கையில மைக் கொடுத்து இந்த நாட்டில் என்ன பிரச்சனை இருக்குன்னு உங்ககிட்டலாம் கேட்டா அரட்டை அரங்க மாதிரி நாமளும் வச்சு உதறிடுவோம், என்னெல்லாம் பிரச்சனை இருக்கு. ஒரு மாணவன் எழுந்து கேட்டா, சார் அடிஷனல் ஷீட்டு கிடைக்குமா அப்படின்னு கேட்டான். அப்போ அவங்க ப்ரொஃபஸர் என்கிட்ட வந்து சொன்னாரு, இவன் எக்ஸாம்ல கூட அடிஷனல் ஷீட் வாங்கி எழுதுனது இல்லை சார். இப்போ பாருங்க, பிரச்சனையை பத்தி சொல்லுன்னா அடிஷனல் ஷீட்டு கேட்குறான். அடிஷனல் ஷீட்லாம் இல்லை தம்பி, எழுதி கொடுன்னு வாங்கிட்டோம். வாங்கி அடுத்த நிமிடம் இன்னொரு வெள்ளைத்தாளை கொடுத்தோம். அவங்களுக்கு இன்னும் ஆச்சரியம், இப்பதானே பரீட்சை முடிஞ்சது, மறுபடியும் இன்னொரு பேப்பர். இப்போ அதுல சொன்னோம், நீ இந்த நாட்டில் உள்ள பிரச்சனையெல்லாம் எழுதிவிட்ட, இப்போ நீ இந்தியாவில் இருக்கிற நல்ல விஷயங்களை எழுதணும்னு சொன்ன. The positive side of this country, the pride of our country, the glorified India, எது வேணாலும் வச்சுக்கோ, நான் நல்ல விஷயத்தை எழுதி கொடு என்று சொன்ன போது வாங்கி வைத்துக் கொண்ட மாணவர்கள் அப்படியே அமைதியா இருந்தாங்க. பல பேருக்கு ஒரு வரி ரெண்டு வரிக்கு மேல போகவில்லை. முதல்ல கொடுத்த தாள்ல ரெண்டு பக்கமும் ஃபுல். நான் அந்த அடிஷனல் ஷீட்டு கேட்டானே அந்த மாணவன்கிட்ட போய், என்ன தம்பி பிரச்சனை எழுதுன்னா பக்கம் பக்கமா எழுதுனேடா, நாட்டை பத்தி நல்ல விஷயம் சொல்லுன்னா ரெண்டு வரிக்கு மேல உனக்கு தோணலையே, என்ன விஷயம்? அப்போ அவன் சொன்ன பதில் தான் என்னை அப்படியே அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சுங்க. அவன் சொன்னா, சார் இதெல்லாம் அவுட் ஆஃப் சிலபஸ் சார் அப்படின்னு. இதெல்லாம் பாடத்திட்டத்துல இல்லை, உண்மையிலே அவுட் ஆஃப் சிலபஸ். பிரச்சனைகள் எதுன்னா அது சிலபஸ்ல இருக்கு, நல்ல விஷயம் எதுன்னா அது அவுட் ஆஃப் சிலபஸ். உண்மையிலே அப்படிதான். நல்ல விஷயம் சொல்லணும்.
ஒரு பாரம்பரியமாக வாழ்ந்த குடும்பம் ஒன்று இருக்கு. இன்னைக்கு அந்த குடும்பத்தின் நிலை ஒரு தலைமுறையில அது சரிந்து சாதாரண நிலைக்கு வந்துவிட்டு அந்த குடும்பத்திற்கு நீ வாழ்ந்த வாழ்க்கையே மோசம், உங்க அப்பா அம்மா மோசம், உன் தாத்தா முப்பாட்டெல்லாம் மோசம், யாருக்குமே உங்க ஊர்ல படிப்பு இல்லை, உங்க வீட்டுல படிப்பு இல்லை, உங்க பரம்பரைக்கே படிப்பு வராது, அறிவில்லை, இருந்த சொத்தெல்லாம் தொலைச்சு தின்னுட்டீங்க என்றெல்லாம் சொன்னா அந்த இளைஞனுக்கு பெருமை வருமா? இல்ல உன் முப்பாட்டன் எப்படி வாழ்ந்தார் தெரியுமா, உன் தாத்தா காலத்துல எப்படி உங்க குடும்ப புகழ் பொடிகட்டி பறந்தது தெரியுமா, அந்த பரம்பரையில வந்து நீ இப்படி சாதாரணமானவனா இருக்கேடா என்று சொன்னால் அவனுக்கு உணர்வு வருமானு பார்க்கணும். நல்ல விஷயங்களை சொல்லும் போது அவனுக்கு கான்பிடன்ஸ் லெவல் கூடும். நானும் ஒரு புகழ் வாய்ந்த தேசத்திலிருந்து வந்திருக்கிறேன் என்ற எண்ணம் அவனுக்கு வரும். துரதிருஷ்டவசமாக அதை சொல்லுவதற்கு நம்ம நாட்டில் சிஸ்டம் இல்லை. நம்ம நாட்டு பல்கலைக்கழகங்கள் கல்லூரிகளுக்கெல்லாம் வேற வேற வேலை நிறைய இருக்கு. பாடத்திட்டத்துல நம்ம நாட்டை பத்தின நல்ல விஷயங்கள் எங்கேயோ தேடி தேடி பார்த்தாலும் கிடைக்குமான்னு தெரியல. ஆசிரியர்களுக்கு வேற வேலை ஓவர் டைம் இருக்கு. பெற்றோர்களை பற்றி கேட்க வேண்டாம், அவங்க அவங்க குடும்பத்தை பத்தின நல்ல விஷயமா அவங்களுக்கு தெரியாது. அவர்கள் மூதாதையர்கள் வாழ்ந்த வாழ்க்கையே தெரியாத பல குடும்பங்கள்ல எப்படி தேசத்தை பத்தின நல்ல விஷயம் அந்த இளைஞனுக்கு தெரியும், அந்த பாப்பாவுக்கு தெரியும். அதனால இந்த மாதிரி வாய்ப்பே இல்லாத ஒரு காலகட்டத்தில் தான் நான் ரோட்டரி அமைப்பை பாராட்டுகிறேன்.